வணக்கம் நண்பர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்துள்ள அனைவருக்கும் எனது நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நாம் கேரளா லாட்டரியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸில் உள்ள கடைசி நாலு டிஜிட் நம்பரை வந்து நாம் கண்டிப்பாக ஒரு நாள் கண்டுபிடித்தே தீர்வோம். நமது முயற்சி வந்து பல யூகங்களில் பல பேருடைய கருத்துக்களை வைத்து அதன் மூலம் எடுக்கப்படுவதாகும். இதில் வந்து நம்ம டெய்லி வந்து நாலு டிஜிட்டு கரெக்டாக வச்சுருவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னை என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வச்சுருவோம், அதில் நம்பிக்கை இருக்குது. கேரளா லாட்ரி வந்து ஏற்கனவே ஒரு திட்டமிட்டு இந்த தேதியில் இந்த ப்ரைஸ் தான், இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் ப்ரைஸில் விழணும் அப்படின்னு ஏற்கனவே அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க. முடிவு பண்ணிட்டு தான் அதை வந்து லாட்ரியை நடத்துகிறாங்க. குலுக்கல்ல விழுதுன்னு யாருமே எதிர்பார்க்காதீங்க. அது குலுக்கல் அல்ல, அது ஒரு கேம், ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட கேம். லாட்ரி வந்து நமக்கு விழும் அப்படின்னு அவங்க வந்து எல்லோரும் நினைக்கிறதுக்கு ஏற்றாப்படி அவங்க வந்து ஃபஸ்ட் ப்ரைஸை வந்து செட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு, ஒவ்வொரு ஊருக்கு, ஒவ்வொரு நகரத்துக்கு, ஒவ்வொரு முக்கியமான ஆளுக்கு அப்படி விழுற மாதிரி அவங்க செட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒருக்கா வந்து பம்பர் ப்ரைஸ் விழுந்தது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் கிடைச்சது. அப்போ தான் தமிழ்நாட்டுக்காரங்க அங்கே போய் வாங்குவாங்க. அவங்களுடைய சேல்ஸை வந்து அந்த விதத்தில் அவங்க வந்து நடத்துகிறாங்க. அதனால் யாருமே அதிகமான அமௌண்ட்டோ அதை அதிகமான அமௌண்ட்டுக்கு இப்போ எடுத்தால் தான் டிக்கெட்டு விழும் அப்படின்னு நினச்சி எந்த காரணம் கொண்டும் கேரளாவில் போய் எடுக்கிறது, அந்த அந்த கேம் விளையாடுறது, அதை வந்து தயவு செய்து செய்யாதீர்கள். ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினாலும் அதில் அந்த ப்ரைஸ் விழுந்தால், பெரிய ப்ரைஸ் விழுந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லாபம். அப்படி இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு வந்து நஷ்டமாக பெரு தெரியக்கூடாது. அந்தளவுக்கு மட்டுமே நீங்கள் வந்து ஒரு டிக்கெட்டை எடுக்கிறதுல முயற்சி பண்ணணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு உங்களுடைய தொகை வந்து அதுக்கு வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான் செலவழிக்கணும். அதுக்கு மேலே செலவு பண்ணவே கூடாது. எப்படியாவது இன்றைக்கி பிடிச்சிடலாம், நாளைக்கு பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து ஒரு சின்ன க்ளூ ஒவ்வொரு இடத்துலேருந்தும் ஒவ்வொரு இடத்துலேருந்தும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம வந்து நம்பரு வைக்க முயற்சி பண்ணுறோம். நம்ம வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம வந்து நாலு டிஜிட் நம்பரை வைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் செலவு பண்ணி அந்த நம்பரை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறோம். முடியுங்கிறது கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் செய்கிறோம். நேற்று வந்து நம்ம ஒரு ஃபார்முலாவில் கொடுத்துருந்தோம்.
ஆனால் அது வந்து இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து நமக்கு வந்து அஞ்சு நாலு ஏழு எட்டுன்னு வந்துருச்சு. இந்த ரிசல்ட்டு எப்படி உள்ளே இறங்குது அப்படின்னு ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கேரளா லாட்ரி பற்றி என்ன ஏது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது என்றைக்குமே கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு மெத்தடு மூணு மெத்தடில் அவங்க வந்து நம்பர் வைக்கிறாங்க. அந்த நம்பர் வைக்கிறது வந்து எப்படின்னா, ஒன்று வந்து இங்கிலீஷ் டேட்டு, ரெண்டாவது வந்து கேரளா டேட்டு தேதி, கேரள தேதி. கேரள தேதி வந்து உதாரணத்துக்கு இன்றைக்கி நமக்கு தமிழில் தேதி வந்து பதினாலுனா கேரளா தேதி வந்து பதினஞ்சு இருக்கும். சரிங்களா? இங்கிலீஷ் தேதி வந்து இன்றைக்கி வந்து முப்பது, கேரள தேதி வந்து பதினஞ்சு. சரிங்களா? இந்த மூணு ஜீரோ ஒன்று அஞ்சு அப்படிங்கிற இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து அந்த நாலு நம்பர், கடைசி நாலு நம்பர் வந்து இறக்குறாங்க. அதில் மேக்ஸிமம் வந்து அந்த குழுக்களோட சீரியல் நம்பரும் சம்மந்தப்பட்டு இருக்கிற மாதிரி வைப்பாங்க. இன்றைக்கி உதாரணத்துக்கு இந்த நாலு நம்பரில் இருந்து அந்த நாலு நம்பரை எப்படி நம்ம யூகிக்க முடியும் அப்படின்னு ஒரு சின்ன கிளான்ஸ் இதை மட்டும் பாருங்கள். இதை பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நம்பரையும் எப்படி வைக்காங்க, எப்படி எப்படிலாம் வைப்பாங்க அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு நம்பரை கெஸ் பண்ண முடியும். பார்த்துக்குங்க, தேதி வந்து இன்றைக்கி முப்பது, இங்கிலீஷ் தேதி முப்பது, மலையாளத்தில் தேதி வந்து கேரளா தேதி வந்து பதினஞ்சு, மாதம் வந்து ஜீரோ ஏழு, இன்றைக்கி ஜூலை மாதம். இங்கிலீஷ் மாதமும் இதுக்குள்ளே ப்ளே ஆகும், அந்த குழுக்கள் சீரியலும் இது உள்ளுக்குள்ளே ப்ளே ஆகும். ரெண்டாவது வந்து கீவேர்டு வந்து கேரளாவோட கீவேர்டு வந்து அஞ்சு ஏழு. இந்த அஞ்சு ஏழு டபுள் அஞ்சு அஞ்சு எட்டு டபுள் ஜீரோ இதெல்லாம் வந்து அதிகமாக வைப்பாங்க. டபுள் ஃபோரு இதெல்லாம் வந்து அதிகமாக வைப்பாங்க. இன்றைக்கி வந்து முப்பது பதினஞ்சு, உதாரணத்துக்கு முப்பதாம் தேதி இங்கிலீஷ் தேதி, பதினஞ்சுங்க வந்து கேரளா தேதி. இதில் வந்து ப்ளஸ் ஒன் போடுவாங்க, மைனஸ் ஒன் போடுவாங்க, அப்படி தான் ஃபார்முலா எடுப்பாங்க. ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணுவாங்க, ரெண்டு நம்பர் கூட்டி வைப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ஃபார்முலாஸ். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது பதினஞ்சில் இந்த அஞ்சுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக இறங்கிருச்சு, ஃபோர்த்து டிஜிட்டாக இறங்கிருக்கு. இவங்க எப்பயுமே ஒன்றை வந்து ரிவர்ஸில் தான் வைப்பாங்க. குழுக்கள் வந்து ரிவர்ஸில் வைப்பாங்க, நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி வைப்பாங்க, சேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த அஞ்சு வந்து இங்கே இறங்கியிருக்கு. ரெண்டாவது ரெண்டாவது நம்பர் வந்து நாலு நமக்கு இறங்கியிருக்கு. இந்த அஞ்சில் இருந்து ஒன்றை கழிச்சிக்கிங்க, ஏன்னா அந்த இடத்துல ஒன்று தான் இருக்குது. அப்போ அஞ்சில் ஒன்றை கழிச்சிங்கன்னா நாலு. ஒரு சில நேரம் கூட்டி வைப்பாங்க. இப்போ இதில் வந்து கழிச்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி தேதியில் அஞ்சில் நாலு ஃபைவ் ஃபோர் வந்துருச்சுங்களா? இதில் சீரியல் நம்பரும் வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க இன்றைக்கி. அதில் நாலு. அடுத்து வந்து ஜீரோ வந்துருக்குது. ஜீரோ வந்தால் பெரும்பாலும் என்ன ஆகும்னா பக்கத்து உள்ள நம்பர் அப்படியே இறங்கும், பக்கத்து நம்பர் இறங்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு நம்பரை வந்து இன்சர்ட் பண்ணிடுவாங்க. நம்ம கண்டுபிடிக்கக்கூடாது, கண்டுபிடிக்க முடியாதபடி இருக்கிற மாதிரி இன்சர்ட் பண்ணுவாங்க. அப்படி இன்சர்ட் பண்ணுறது பெரும்பாலும் மந்த்து டேட்டு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து மந்த்து டேட்டு ஏழு, முதல்ல அஞ்சு பார்த்தோம், ரெண்டாவது அஞ்சில் அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு பார்த்தோம். அடுத்து ஜீரோக்கு month date month number seven பார்த்துருக்கோம். இப்போ லாஸ்ட் டிஜிட் எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த லாஸ்ட்டையும் இந்த லாஸ்ட்டையும் கூட்டிட்டாங்க. அஞ்சு மூணு எட்டு புரியுதுங்களா? ஐயா அஞ்சு நாலு ஏழு எட்டு ரிசல்ட் எப்படி வந்திருக்கு? அப்படி தான் வந்திருக்கு. நம்ம இப்படி முப்பது ஃபார்முலா முந்நூறு ஃபார்முலா வச்சுருக்கான். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முன்னாடி அடுத்த ஃபார்முலாவுக்கு போயிடுவான். இதுதான் அவனுடைய மிகப்பெரிய தந்திரம். ஆனால் அதை வந்து நம்மளால் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அவன் வந்து ஒரு ரிசல்ட்டை வந்து ஏழு நாளைக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி வச்சிடறான். அந்த ரிசல்ட்டை தான் ஏழு நாளுக்கு அப்புறம் வச்சு அடிக்கிறான். ரெண்டாவது, இந்த நம்பர் தான் வரும் அப்படின்னு கணிப்பில் இருபது சேனல், முப்பது சேனல், நாற்பது சேனல், ஐம்பது சேனல் ஒருத்தனே நடத்திக்கிட்டு வரான். அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நாலு நம்பரையும் கண்டுபிடிக்க நம்மளால் முடியும். யாரும் கேரளாக்காரங்கிட்ட காசு கட்டி நம்பர் வாங்காதீங்க. கடைசி நேரத்துலையும் அவனால் மாற்ற முடியும், நம்பரை மாற்ற முடியும். ரெண்டு போர்டு வச்சுருக்கான். ஒரு போர்டு இந்த போர்டு இறங்குதா அந்த போர்டு இறங்குதான்னு தெரியாது நமக்கு. மொதல் ஒரு போர்டை கொடுத்து ஏமாற்றிடுவான், ரெண்டாவது போர்டை பாஸ் பண்ணிடுவான். நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்மளால் நாலு டிஜிட் கண்டுபிடிக்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலோட சேனலை சப் ஆதரவு பண்ணி வாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் என்னால் பயன்பெற்று விட்டார் என்று நான் நினைத்தாலே அது வந்து எனக்கு சக்ஸஸ். நான் காசுக்காண்டி இந்த சேனல் நடத்தலை. மக்கள் மக்கள் வந்து ஏமாந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சேனலை நட இந்த சேனலை நடத்தி கொண்டு போய்க்கிறேன். எனக்கு இப்போ நான் பேசாமலே இத்தனை பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யாரும் அதிக பணம் கட்டி ஏமாறாதீங்க. நம்மளால் நாலு டிக்கெட்டு மூணு டிக்கெட்டு கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அப்படியே கண்டுபிடிக்க முடியட்டினாலும் நமக்கு லாஸு வெறும் முப்பது ரூபா ஐம்பது ரூபாயோட போயிடும். அதனால் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க.
நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி.